ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இளம் பந்து வீச்சாளர்கள், அதாவது வந்து ஸ்பின் பவுலர்ஸ் வந்து சூப்பராக வந்து அசத்திட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து குல்தீப் யாதவ், இன்னொருத்தர் வந்து சஹால். ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ். ரெண்டு பேருமே வந்து இளம் வீரர்கள், அபாரமாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு நாள் போட்டியாக இருந்தாலும் சரி, டெஸ்ட் போட்டியாக இருந்தாலும் சரி, சிறப்பாக வந்து விளையாடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் அணியிலிருந்து நிரந்தரமாக வந்து ஓரம் கட்டிட்டு வராங்க. அதுதான் வந்து ரவிச்சந்திரன் Ashwin மற்றும் ஜடேஜா. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஓரம் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்க போகிற உலகக்கோப்பை போட்டியில் வந்து எந்த எந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தேர்வு குழுக்குமே கூட இது வந்து ஒரு சவாலான ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிலே வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரி வர வர காரணத்தினால கண்டிப்பாக வந்து மற்ற மூணு பேரை விட வந்து ஜடேஜா எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நாலு பேரில் வந்து யாரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியனுடைய முன்னாள் வீரரான கவுதம் Gambhir வந்து ஒரு அறிவுரை ஒன்று சொல்லியிருக்காரு. கம்பீருடைய தேர்வு வந்து Ashwin ஐ வந்து சொல்லியிருக்காரு. Ashwin ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து திறமை வாய்ந்த ஒரு வீரர். அவர் வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து சிறப்பாக விளையாடுவார். அதே மாதிரி வந்து இங்கிலாந்து ஆடுகளத்தில் Ashwin ஓட பவுலிங் வந்து நிச்சயமாக வந்து செட் ஆகும் அப்படின்னு Gambhir வந்து சொல்லியிருக்காரு. அதனால வந்து குல்தீப் யாதவ் மற்றும் சஹால் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தரை நீக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக திரும்ப வந்து Ashwin ஐ வந்து நீங்கள் வந்து கொண்டு வரணும். ஆஃப் ஸ்பின்னர்ஸ், ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பாகுபாடு பார்க்காதீங்க, சிறப்பாக விளையாடுறாங்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க அப்படின்னு வந்து Gambhir வந்து சொல்லியிருக்காரு. ஒருவேளை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உலகக்கோப்பையில் வந்து Ashwin உக்கு வந்து இடம் கிடைக்கல அப்படின்னா நிரந்தரமாக அதன் பிறகு வந்து இந்திய அணியிலேருந்து அவர் வந்து ஒதுக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து விடக்கூடாது, Ashwin உக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு Gambhir சொல்லியிருக்காரு. Gambhir சொன்ன இந்த விஷயம் வந்து சரியா தவறு அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.